அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சாம்பார் இட்லி. குழந்தைகள் விரும்பி சாப்பிடக்கூடியது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க.
பிளேட்டில் இந்த மாதிரி லேசாக எண்ணெய் தடவிக்கலாம். கொஞ்சமாக இருந்தால் போதும். நார்மலாக இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றும் போது எண்ணெய் தடவாமல் தான் ஊற்றுவேன், நல்லா தான் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். இட்லி நல்லா சின்ன சின்னதாக ஊற்றினா சாம்பார் இட்லிக்கு நல்லாயிருக்கும். சாம்பாருக்குள்ளே அப்படியே மிதக்கும் போது நல்லாயிருக்கும். இது மேலே சாம்பார் நிறைய ஊற்றி சாப்பிட்டோம்னா அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புது தட்டு உபயோகப்படுத்துறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு அப்புறமா எடுத்து தொடச்சிட்டு லேசாக தேங்காய் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ஊற்றிருக்கு. இது மாதிரி ஊற்றி இப்போ இட்லி பாத்திரத்துலேயே வச்சிடலாம். குக்கரில் வைக்கலான்னு தான் யோசனை பண்ணிகிட்டு இருந்தது. குக்கருக்கு பதிலாக இட்லி பாத்திரத்துலேயும் வச்சா நல்லா வருதான்னு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இட்லி பாத்திரத்துலேயே வைக்கலான்னு இருக்கேன். எண்ணெய் தேய்ச்சி இட்லியெல்லாம் ஊற்றியாச்சு. இந்த ஒவ்வொரு இதுலேயே வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. இட்லி பாத்திரத்தில் அதை உள்ளே எடுத்து வச்சிடலாம். எடுக்கும்போது இந்த மாதிரி அப்படி இப்படி மாற்றி மாற்றி எடுக்கக்கூடாது. இந்த இப்படி எடுத்தால் தான் அது ஆடாமல் அப்படியே இருக்கும். இல்லைன்னா இட்லி வந்து ஷேப் மாறிடும். இப்படியே எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சூடான சாம்பார் இதை இப்போ தாளிச்சிடலாம். கடுகு கருவேப்பிலை தாளிச்சு இப்படி போட்டு லேசாக பெருங்காயத்தூளும் போட்டு தாளிச்சிருக்கு. அடுத்தது இந்த சின்ன இட்லியெல்லாம் எடுத்து இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். தட்டு வெளியே எடுத்துகிட்டு கூட இப்படி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், அழகாக அப்படியே வந்துடுது. இப்போ இதில் நம்ம செஞ்சுருக்க சூடான சாம்பார்.
நான் கொஞ்சமாக சாம்பார் விட்டுருக்கேன். இட்லி மூழ்கிற அளவுக்கு சாம்பார் விட்டால் தான் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, குட்டி இட்லி கொஞ்சம் ஊறினா நல்லா இருந்தால் சாப்பிட்லாம், அல்லது இப்படியே சாப்பிட்றதா இருந்தால் குட்டி இட்லி, சின்ன இட்லியும் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்களே. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பர், ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சிங்கன்னா சின்ன குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணுங்கள். இந்த சின்ன வெங்காயமெல்லாம் முழுசாக இருக்குல்ல, அப்படியே அந்த இட்லியோடு சேர்ந்து சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த தட்டில் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணினேன், புதுசாக வாங்கினது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.